தென்காசியில் காவல்துறையினர் பொதுமக்களிடம் நேரடியாக சென்று பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்ற வகையில் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை நடத்தினர். பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு we are Srinivasan தலைமையில் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய பேரணி நடுபல்க் பழைய பேருந்து நிலையம் வழியாக தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம் வரை நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து காவல்துறையின் உயர் அதிகாரிகள் தெரிவித்த போது, காவலர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு அறிகின்ற வகையில் சைக்கிள் பேரணி நடைபெற்றதாகவும் தெரிவித்தனர். தென்காசி மாவட்டத்தில் புதிய வாக்காளர் வரைவு பட்டியலை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் வெளியிட அதனை அரசியல் கட்சியினர் பெற்றுக்கொண்டனர். தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் புதிய வரைவு வாக்காளர் பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டனர். அதன்படி தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் வெளியிட அதனை அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பெற்றுக்கொண்டனர். மாவட்டத்தில் புதிய வரைவு வாக்காளரின்படி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தமாக பதிமூணு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் மாவட்டத்தில் புதிய வாக்குச்சாவடி மறு வரையறை செய்யப்பட்டதின்படி மொத்த வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு இடம்பெற்றுள்ளது. அதிகமாக வாக்காளர் கொண்ட சட்டமன்ற தொகுதி தென்காசி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தும், குறைவான வாக்காளர் கொண்ட சட்டமன்ற தொகுதி வாசுதேவநல்லூர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது ஆகும். மூன்றாம் பாலினத்தவர் நூற்றி எழுபத்தி ஒன்று பேரும் உள்ளனர் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீட்டில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக கட்சியினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உடனிருந்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாக குற்றால அருவிகளில் ஆர்ப்பரித்து தண்ணீர் வர துவங்கியதால் அருகில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள குளங்கள் நிரம்பியது. இதனைத் தொடர்ந்து பிசான சாகுபடி பணிகள் விவசாயிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் நெல் நடவு பணிகளுக்கான முன்னேற்பாடுகள், நாத்து பாவுதல், வயல் உழவு பணிகளையும் மேற்கொண்டு வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வார விடுமுறையை குற்றாலத்தில் கொண்டாடிய சுற்றுலா பயணிகள் ஜில்லென்று வரும் தண்ணீரில் உற்சாக குளியல். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள குற்றால அருவிகளில் ஆர்ப்பரித்து ஜில்லென்று வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு பல பகுதிகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வருகை புரிந்து அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு சீசன் முடிவுற்ற நிலையில் தொடர்ந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அருவிகளின் தண்ணீர் வரத்து என்பது தொடர்ந்து கொட்டி வருவதால் இரண்டாம் கட்ட சீசனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இங்குள்ள குற்றால மெயினருவி, சிற்றருவி, புலியருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் ஜில்லென்று ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் ஜில்லென்று வரும் தண்ணீரில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் வடகரை, மேக்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாய நிலங்களில் காட்டு யானைகள் தொடர்ந்து புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றனர். வனத்துறையினர் யானைகளை காட்டுக்குள் விரட்டினாலும் மீண்டும் விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது வாடிக்கையாக தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் மேக்கரை அடவிநயினார் நீர்த்தேக்கம் அருகே சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் விளைநிலங்களுக்குள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் ஒற்றை யானை நெல் பயிர்களை சேதப்படுத்தியது. யானை தொடர்ந்து அருகே உள்ள குடியிருப்புக்குள் புகுந்து தென்னை, வாழை, கரும்பு உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்திய நிலையில் விவசாய மக்களுக்கும் குடியிருப்பு வாசிகளும் கடும் அச்சமடைந்துள்ளனர். எனவே வனவிலங்கான யானை காட்டுக்குள் விரட்டிட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்போது விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.